அனைவருக்கும் வணக்கம். வெக்டர் இயற்கணிதத்தில் வெக்டர்களின் பெருக்கம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு JEE main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம 11th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. முதல்ல கொஸ்டினை பார்த்துருவோம். Let the position vectors of points A and B be I cap plus j cap plus k cap and 2i cap plus j cap plus 3k cap respectively. A point P divides the line segment AB internally in the ratio lambda is to 1, where lambda is greater than 0. If O is the origin and OB vector dot OP vector minus 3 into modulus of OA vector cross OP vector squared is equal to 6, then lambda is equal to dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து 2020ஆம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டினை தமிழில் பார்த்துடலாம். A மற்றும் B என்ற புள்ளிகளின் நிலை வெக்டர்கள் முறையே I cap plus j cap plus k cap மற்றும் 2i cap plus j cap plus 3k cap என்க. P என்ற புள்ளி கோட்டுத்துண்டு ABயை lambda is to 1 lambda greater than 0 என்ற விகிதத்தில் உட்புறமாக பிரிக்கிறது. O என்பது ஆதி புள்ளி மற்றும் OB vector dot OP vector minus 3 into மட்டு OA vector cross OP vector square is equal to 6 எனில் லாம்டாக்கு சமமான மதிப்பு அப்படின்னு டேஷ்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு 2020ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இப்போ இந்த கொஸ்டினை நாம் சால்வ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு பார்த்துடலாம். மேக்னிடியூட் ஆஃப் ஏ வெக்டர், ஒரு வெக்டரின் எண்ணளவு, ஒரு வெக்டரினுடைய மட்டு மதிப்புனா என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது வந்து நம்மளுக்கு 11th vector இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஸ்கேலார் அண்ட் வெக்டர் ப்ராடக்ட், திசையிலி பெருக்கல் மற்றும் வெக்டர் பெருக்கல்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இதுவும் 11th vector இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து செக்ஷன் ஃபார்முலா, பிரிவு சூத்திரம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இதுவும் நம்மளுக்கு 11th vector இயற்கணிதம் டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த மெயினான கான்செப்ட்ஸ்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். பிரிவு சூத்திரம்னா என்னன்னு பார்த்துடலாம். இப்போ ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி இருக்குது, பி அப்படின்னு சொல்லிட்டு மற்றொரு புள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓ என்பது ஆதி புள்ளி அப்படின்னாக்கா இந்த OA vector என்பது என்னன்னாக்கா இந்த ஏ என்ற புள்ளியினுடைய நிலை வெக்டர், பொசிஷன் வெக்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ஓபி வெக்டர் என்பது பி என்ற புள்ளியினுடைய பொசிஷன் வெக்டர், நிலை வெக்டர்னு சொல்கிறோம். இந்த ஏபின்ற கோட்டு துண்டை பி என்கிற மற்றொரு புள்ளி m is to n அப்படின்ற விகிதத்தில் பிரிக்குது அப்படின்னாக்கா, m is to n அப்படின்ற விகிதத்தில் பிரிச்சுதுன்னா இந்த ஓபி வெக்டர் அப்படின்ற அந்த பி என்ற புள்ளியினுடைய நிலை வெக்டர் நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா, OP vector is equal to m into OB vector plus n into OA vector by m plus n அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இதுதான் வந்து பிரிவு சூத்திரம். இப்போ இந்த P என்கிற புள்ளி பார்த்தீங்கன்னாக்கா உட்புறமாக பிரிக்கிறது, உட்புறமாக m is to n என்ற விகிதத்தில் பிரிக்கிறது. அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுக்கு ப்ளஸ், ரெண்டு இடத்துலையும் ப்ளஸ் வரும். இதே வெளிப்புறமாக பிரிச்சாக்கா இந்த ரெண்டு இடத்துலையும் நம்மளுக்கு மைனஸ் வரும். சரி, இப்போ அடுத்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னாக்கா திசையிலி பெருக்கம், டாட் ப்ராடக்ட்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த டாட் ப்ராடக்ட்னுடைய ஜாமெட்ரிக்கல் வியூ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ OA vector அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெக்டர் இருக்குது, அது ஏ வெக்டர் நம்ம வச்சுக்கிறோம். OB vector அப்படின்னு சொல்லிட்டு மற்றொரு வெக்டர் இருக்குது, அதை பி வெக்டர்னு சொல்லிட்டு நம்ம குறிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ A vector dot B vector அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் டீட்டாவாக இருக்கும் பட்சத்தில் A vector dot B vector is equal to மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு பி வெக்டர் காஸ் டீட்டா. இதுதான் அதுக்கான ஃபார்முலா. வெக்டர் பெருக்கம். இப்போ OA அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெக்டர் இருக்குது, அது ஏ வெக்டர்ன்ற குறிப்பிடுறேன்னு வச்சுக்கோங்க. OB இதை வந்து பி வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறேன். இப்போ இந்த A vector cross B vector அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னாக்கா, நம்மளுக்கு வெக்டர் வடிவத்திலையும் அதனுடைய ஃபார்முலா எழுதலாம், கார்டீசியன் வடிவத்திலையும் அதனுடைய ஃபார்முலா எழுதலாம். வெக்டர் வடிவம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, A vector cross B vector is equal to மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு B vector into sine theta into n cap. அதாவது இந்த டீட்டா என்பது ஏ வெக்டருக்கும் பி வெக்டருக்கும் இடைப்பட்ட கோணமாக இருக்கும்போது மட்டும்தான் இது நம்மளுக்கு இந்த ஃபார்முலா நம்ம பயன்படுத்த முடியும். அதாவது A vector cross B vector is equal to மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு B vector into sine theta into n cap அப்படின்றது என்னன்னாக்கா, இந்த ரிசல்டன்ட், இந்த ப்ராடக்ட்னுடைய ரிசல்ட் இருக்கு இல்லையா, இதனுடைய எண் மதிப்பு எண்ணளவு எதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த OA vector OB vector, அதாவது ஏ வெக்டர் பி வெக்டரையும் இரு பக்கங்களாக கொண்ட ஒரு இணைகரத்தினுடைய பரப்பளவுக்கு இது சமமாக இருக்கும். அதனுடைய திசை எந்த திசையில இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவை இரண்டுக்குமே செங்குத்தா இருக்கிற இந்த திசையில தான் இருக்கும். அதை என் கேப் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இப்ப இது வந்து வெக்டர் வடிவம். இப்ப இந்த ஃபார்முலாவை நம்ம கார்டீசியன் வடிவத்துல நம்ம எழுதலாம். எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, A vector cross B vector is equal to determinant of I cap, j cap, k cap. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஏனோடைய காம்போனன்ட்ஸ் A1, A2, A3ன்னு வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்க, அதை இங்கே எழுதணும். இந்த இடத்துல பினோடைய components B1, B2, B3.
இதை எக்ஸ்பேண்ட் பண்ணால் கிடைக்கிற மதிப்பு தான் நம்மளுக்கு A vector cross B vector. இது வந்து கார்டீசியன் வடிவ ஃபார்முலா. இந்த ஃபார்முலா பயன்படுத்தி நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ அடுத்தது எண்ணளவு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன இப்போ ஏ வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெக்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. A vector is equal to A1 I cap plus A2 j cap plus A3 k cap அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்குவோம். இதனுடைய மட்டு மதிப்பு, அதாவது மட்டு ஏ வெக்டர் அதனுடைய மதிப்பு என்னவா இருக்கும்னாக்கா root of A1 square plus A2 square plus A3 square. இதுதான் அதனுடைய மதிப்பு. இந்த எண்ணளவு இதை பற்றிய அறிவு நம்மளுக்கு இருந்தால் தான் இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ண முடியும். வாங்க சம்மை சால்வ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கணக்கில் ஏ மற்றும் பி என்ற இரண்டு புள்ளிகளை கொடுத்துருக்காங்க. ஓவை ஆதி புள்ளியாக வச்சுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது என்ன சொல்லியிருக்குனாக்கா பி என்கிற புள்ளி கோட்டுத்துண்டு ஏபியை லாம்டா is to 1 அப்படின்ற விகிதத்தில் பிரிச்சிருக்கு. லாம்டா is to 1 அப்படின்ற விகிதத்தில் பிரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்க ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்து இதனுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா பிரிவு சூத்திரத்தை இங்கே பயன்படுத்தலாம். பிரிவு சூத்திரத்தை பயன்படுத்தி ஓபி வெக்டர்னுடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துலையுமே நம்மளுக்கு ஓபி வெக்டரை கேட்டிருக்காங்க. அப்போ OP vector is equal to எப்படி எழுதலாம்? Lambda into OB vector plus 1 into OA vector by lambda plus 1 இப்படி எழுதலாம் இல்லையா? இப்போ அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கனாக்கா இதில் ரெண்டா பிரிச்சுக்கலாமா? ஓபி வெக்டர் டாட் ஓபி வெக்டரை முதல்ல கண்டுபிடிப்போம். OB vector dot OP vector புள்ளி பெருக்கம் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா ஓபி வெக்டர் டாட் இந்த ஓபி வெக்டர்னுடைய மதிப்பை நம்ம இங்கே போட்டுக்கலாம். Lambda into OB vector plus OA vector by lambda plus 1. இப்போ இதனுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னாக்கா OB vector dot lambda into OB vector இருக்கு. இந்த லாம்டான்றது ஒரு மாறிலின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, கிரேட்டர் தென் 0ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த லாம்டாவை தூக்கி நம்ம வெளியில போட்டுட்டு ஓபி வெக்டர் ஸ்கொயர்னு சொல்லிட்டு எழுதலாம். அடுத்தது இதை வந்து இது கூட பெருக்கியாச்சு. அடுத்தது இது கூட பெருக்கினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. நடுவில் ஒரு ப்ளஸ்ஸை போட்டுட்டு OB vector dot OA vector, OB vector dot OA வெக்டர்னு எழுதலாம். டிவைடட் பை இந்த இடத்துல என்ன இருக்கும்? லாம்டா ப்ளஸ் 1 இருக்கும் இல்லையா? இந்த ஓபி வெக்டர் ஸ்கொயர் நம்மளுக்கு என்ன, அது வேற ஒன்றும் கிடையாது, மட்டு மதிப்பு தான். இதுதான் ஓபி வெக்டர் இல்லையா? OB vector. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஓஏ வெக்டர்ன்றது இது இல்லையா? ஓஏ வெக்டர்ன்றது இது. அப்போ அப்படியே அதனுடைய மட்டு மதிப்பை நம்ம போட்டோம்னாக்கா lambda into OB vector squared அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால ரூட் கிடையாது நம்மளுக்கு. நம்மளுக்கு என்ன வரும்னாக்கா 2 ஸ்கொயர் ப்ளஸ் இந்த இடத்துல 1 இருக்கு, 1 ஸ்கொயர் ப்ளஸ் 3 ஸ்கொயர்.
plus OB vector dot OA vector இரண்டையும் புள்ளி பெருக்கம் பண்ணும்போது அவற்றினுடைய கெழுக்களை நம்ம பெருக்கி கூட்டுவோம் இல்லையா? அதாவது ஐஜேகேனுடைய கெழுக்களை பெருக்கி கூட்டுவோம். அப்படி பண்ணும்போது அது OA vector, இது OB vector, ரெண்டுத்தையும் பெருக்கி கூட்டினா என்ன கிடைக்கும் பாருங்க. 2 plus 1 into 1 1 plus 3 into 1 3 இல்லையா? பை லாம்டா பிளஸ் 1. இதனுடைய மதிப்பு என்ன கிடைக்கும் பாருங்க. லாம்டா இன்டூ இதனோட மதிப்பு 4, 4 plus 1 5, 5 plus 9 நம்மளுக்கு இங்கே 14 ப்ளஸ் இந்த இடத்துல கூட்டினா 6 கிடைக்கும் இல்லையா? அப்போ 6 பை லாம்டா ப்ளஸ் 1. இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்க இதனுடைய மதிப்பு OB vector dot OP vector, இதனுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்தது வந்து OA vector cross OP vector square நம்ம கண்டுபிடிக்கலாம். OA vector cross OP vector is equal to OA vector cross இந்த OP வெக்டர்னுடைய மதிப்பு நம்ம என்னன்னு பார்த்தோம். OP வெக்டர்னுடைய மதிப்பு இது. இதை இந்த இடத்துல நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அதாவது lambda into OB vector plus OA vector by lambda plus 1. இதை நம்ம அதே மாதிரி உள்ளே கொண்டு போய் பெருக்கலாம். பெருக்கினா என்ன கிடைக்கும் பாருங்க. OA vector cross lambda into OB vector plus OA vector cross OA vector கிடைக்கும் இல்லையா? பை லாம்டா பிளஸ் 1 போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா OA vector கொடுத்துருக்காங்க, OB vector கொடுத்துருக்காங்க, ரெண்டுத்தையும் நம்ம கிராஸ் ப்ராடக்ட் பண்ணலாம். OA vector cross OA vector அப்படின்னா என்ன கிடைக்கும் பாருங்க. OA vector cross OA vector is equal to மட்டு OA vector into மட்டு OA vector into sine, இவற்றுக்கு இடைப்பட்ட கோணம் என்னவா இருக்கும்? 0 இல்லையா? அப்போ sin 0 into n கேப்னு வரும். sin 0னோட மதிப்பு என்ன? 0. அப்போ அதனால இதனோட டோட்டல் வேல்யூ என்ன ஆகிடும்? 0 ஆகிடும். அதனால இதனுடைய மதிப்பு என்ன? 0. இதனுடைய மதிப்பு ஃபுல்லாகவே சேர்த்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 0ன்ற மதிப்பு தான் கிடைக்கும். இப்போ அடுத்தது இதை நம்ம என்ன எப்படி சுருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த லாம்டா மதிப்பை தூக்கி நம்ம வெளியில போட்டுட்டு OA vector cross OB vector அப்படி எழுதலாம். சரியா? டிவைடட் பை லாம்டா பிளஸ் 1. ஏன்னா OA vector cross OA vector நம்மளுக்கு 0. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா OA vector cross OB vector இருக்கு. இப்போ நம்மளுக்கு இது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு மட்டு ஸ்கொயர் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க இல்லையா? மட்டு ஸ்கொயர்னோட மதிப்பு கண்டுபிடிச்சி அப்புறம் சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ மட்டு ஸ்கொயர் போட்டிங்கனாக்கா மட்டு ஸ்கொயர் போடுவோம். இதை எப்படி சுருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது பாருங்க லாம்டா லாம்டா ப்ளஸ் 1 இது ரெண்டுமே நம்மளுக்கு மாறிலி, அதனால் வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுக்கும்போது மேலே ஸ்கொயர் இருக்குது, அதனால் lambda by lambda plus 1 whole ஸ்கொயர்னு சொல்லிட்டு வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஓஏ வெக்டர் கிராஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மட்டு OA vector cross OB vector, இங்கே மட்டு போட்டு ஸ்கொயர் வரும். இப்போ இதனுடைய வேல்யூ நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும், அதை நம்ம கண்டுபிடிக்கலாம். OA vector cross OB vector cross product நம்ம எப்படி எழுதுவோம்? I cap j cap k cap. இந்த இடத்துல ஓஏ வெக்டர்னுடைய கெழுக்களை நம்ம போடுவோம், அதாவது 1 1 1. அது மாதிரி ஓபி வெக்டர் என்ன இது இல்லையா? அப்போ அதனுடைய கெழுக்களை போட்டால் 2 1 3. இதனுடைய மதிப்பு பாருங்கள், I cap into 3 into 1 3 minus 1 into 1 1 minus j cap into 3 into 1 3 minus 2 into 1 2 plus k cap into 1 into 1 1 minus 2 into 1 2. சரியா? இதை நம்ம சுருக்கணும், நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள். 3 minus 1 நம்மளுக்கு 2 i cap, இந்த இடத்துல நம்மளுக்கு 1 தான், அப்போ மைனஸ் ஜே கேப், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு மைனஸ் கே கேப்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இதனுடைய மட்டு மதிப்பு நம்மளுக்கு தெரியணும். அதாவது OA vector cross OB vector மட்டு ஸ்கொயர்னு சொல்லிட்டாங்க, அதனால் நம்மளுக்கு ரூட் வராது. அதாவது 2 square plus 1 square plus 1 square, this is equal to 4 plus 1 plus 1, this is equal to 6. அப்போ இதனுடைய OA vector cross OB vector மட்டு OA vector cross OB vector ஸ்கொயர்னுடைய மதிப்பு 6 நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம இதில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். நம்மளுக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? OB vector dot OP vector minus 3 into மட்டு OA vector cross OP vector square is equal to 6ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம முதல்ல என்ன கண்டுபிடிச்சோம்? OB vector dot OP vector கண்டுபிடிச்சோம். அதனுடைய மதிப்பு இது இல்லையா? அப்போ 14 lambda plus 6 by lambda plus 1, 14 lambda plus 6 by lambda plus 1 minus 3 into, இப்போ இதனுடைய மதிப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் பாருங்க. இதனுடைய மதிப்பு தான் கேட்டிருக்காங்க இல்லையா? இதனுடைய மதிப்பு நம்மளுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இதுதான் என்னுடைய மதிப்பு. இந்த இடத்துல OA vector cross OB vector whole square மதிப்பு என்ன? 6. அப்போ lambda by lambda plus 1 whole square into 6, அதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். அதாவது Lambda by lambda plus 1 whole square into 6. This is equal to 6. இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதை நான் தனித்தனியாக பிரிச்சிடுறேன். 14 lambda by lambda plus 1 plus 6 by lambda plus 1 minus 3 into 6 நம்மளுக்கு 18 into lambda by lambda plus 1 whole squared. இந்த இடத்துல minus 6 equal to 0ன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொண்டு வந்து போட்டுக்கலாம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இதை நான் எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா 14 into lambda by lambda plus 1ன்னு பிரிக்கிறேன். அடுத்து இந்த டேர்மை minus 18 into lambda by lambda plus 1 whole square போட்டுக்கிறேன். அடுத்தது plus 6 by lambda plus 1 minus 6 is equal to 0. இப்போ இந்த டேர்ம் பார்த்தீங்கன்னா நம்ம சுருக்கலாம். சுருக்குனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், 14 into lambda by lambda plus 1 minus 18 into lambda by lambda plus 1 whole square plus இதை நம்ம சுருக்குனாக்கா 6 minus 6 lambda minus 6 by lambda plus 1 this is equal to 0. இப்போ இந்த 6 plus 6 minus 6 நம்மளுக்கு கேன்சல் ஆகிடும். இது நம்ம சுருக்குனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பார்ப்போம். 14 into lambda by lambda plus 1 minus 18 into lambda by lambda plus 1 whole square. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு minus 6 lambda by lambda plus 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. மைனஸ் 6, இதை நான் எப்படி எழுதிக்கணும்னா 6 into lambda by lambda plus 1 this is equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு lambda by lambda plus 1ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்திருக்கு. அதை நம்ம டீன்னு சொல்லிட்டு நான் வச்சுக்கிறேன். அதாவது lambda by lambda plus 1 is equal to t அப்படின்னு சொல்லிட்டு போட்டால் நம்மளுக்கு 14t minus 18t square minus 16 சொல்லிட்டு வரும். இது ரெண்டுத்தையும் நம்ம சுருக்குனா minus 18t square plus 8t is equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதுலேருந்து எதை நம்ம பொதுவாக வெளியில் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மைனஸை வெளியில் எடுக்கலாம், ஒரு 2வை வெளியில் எடுக்கலாம், ஒரு டீயை வெளியில் எடுக்கலாம். மிச்சம் என்ன இருக்கும் பாருங்கள், ஒரு 9t, இந்த இடத்துல ப்ளஸ் இருக்குது, நம்ம ஒரு மைனஸ் வெளியில் எடுத்திருக்கோம், அதனால் ஒரு மைனஸ் இருக்கும். நம்மளுக்கு இங்கே ஒரு 2 எடுத்திருக்கனால இந்த இடத்துல வெறும் ஒரு 4 மட்டும்தான் இருக்கும். டீயை வெளியில் எடுத்துரும். This is equal to 0. இப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணுவோம். இது மாதிரி ரெண்டு டேர்ம் ஈக்குவல் டு 0வாக இருந்தால் நம்ம எப்படி எழுதலாம்? ஒன்று t is equal to 0 or என்ன கிடைக்கும்? இதனுடைய மதிப்பு 9t minus 4 is equal to 0.
இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும்? T is equal to 4/9 கிடைக்கும். அதாவது டீனுடைய மதிப்பு 0 அல்லது டீனுடைய மதிப்பு 4/9 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ டீனுடைய மதிப்பு 0வாக இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு lambda by lambda plus 1 is equal to 0ன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ அதில் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? லேம்டானோட மதிப்பு 0ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ ஒருவேளை டீனோட மதிப்பு 4/9 அப்படின்னு இருந்துச்சுன்னா lambda by lambda plus 1 என்னவா இருக்கும்? 4/9 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம், அதாவது குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். 9 lambda is equal to 4 lambda plus 4. அதாவது இதை சுருக்குனா 9 lambda minus 4 lambda is equal to 4. அப்போ இதை கழிச்சாக்கா 5 lambda is equal to 4. இப்போ லேம்டா is equal to என்ன கிடைக்கும்? 4/5ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லேம்டாக்கு ரெண்டு மதிப்பு கிடைச்சிருக்கு. அப்போ இதில் எது கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, லேம்டா கிரேட்டர் தென் 0ன்னு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு லேம்டா வேல்யூ என்ன கிடைச்சிருக்கு? ஈக்குவல் டு 0ன்னு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த ஆன்சர் நம்மளுக்கு தவறான ஆன்சர். அப்போ சரியான விடை என்னது? லேம்டா மதிப்பு 4/5. அதாவது லேம்டா மதிப்பு 4/5 அல்லது நம்ம என்ன எழுதலாம்? 0.8ன்னு எழுதலாம். இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க விடை. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம பிரிவு சூத்திரத்தை பயன்படுத்தி ஒரு JEE Main previous year question பார்த்தோம். இது உங்களுக்கு நல்ல முறையில் புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நாள் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.